இது மாதிரி பரீட்சை 4 வினாத்தாள் 2 24வது வினாவிலிருந்து வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் கற்பிக்கப் போகின்றேன். அப்ப நீங்க கேள்விகளை அவதானித்து விடைகளை எவ்வாறு, அதாவது நான் எப்படி சொல்லித்தருவேன், சிலதை உங்கள்கிட்டயே நான் வினாவிக் கொள்வேன். காரணம் என்னென்றால் நீங்கள்லாம் சுயமாக கேள்விகளுக்கு விடைகளை கூறுகின்ற திறமையை எடுக்க வேணும். அப்ப நீங்க அந்த ஆற்றலை வளர்த்து கொள்ளணுன்றதுக்காக உங்களுக்கு சந்தர்ப்பம் தருவேன். அப்ப நீங்க கேள்விகளை விளங்கி விடை சொல்ல வேண்டும். சரி, இப்ப இந்த கேள்வியை நான் 456 கொடுக்கிறேன். வாசிங்கோ.
ஓகே சார், ஒரு தின சந்தையில் கிழக்கு வியாபாரி வருமுன் பழ வியாபாரி வந்தாராம். அப்ப பழ வியாபாரிக்கு பிறகுதான் சார் கிழக்கு வியாபாரி வருவார்.
இப்ப நாங்க குறித்து வைக்கிட்டோம் அம்மா, இங்க குறித்து வைத்தா எங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரியா? அப்ப முதல் பழ வியாபாரி வந்தார். சாரி, முதல்ல முதல்ல பழ வியாபாரி வந்தார், அடுத்ததாக கிழங்கு வியாபாரி வந்தார் என்ற தகவலை முதல்ல வைத்துக் கொள்வோம். சரியா? பழ வியாபாரி பிறகுதான் கிழங்கு வியாபாரி. அடுத்தது
மீன் வியாபாரி வந்த பின் வெற்றிலை வியாபாரி வந்தாராம் சார். அப்ப மீன் வியாபாரி தான் முதல் வந்தவர், வெற்றிலை வியாபாரிக்கு முதல்.
ஆனா மீன் வியாபாரிக்கு முதல்ல இந்த கிழங்கு வியாபாரி பழ வியாபாரிகள் ஒப்பிடவில்லை. அப்ப இதையே வேறு தகவலா எடுத்து வைப்போம். சரியா? அப்ப மீன் வியாபாரி தான் முதல் வந்தார், பிறகுதான் வெற்றிலை வியாபாரி வந்தார். அப்படித்தானேம்மா? இது வேறு ஒரு தகவலாக நான் எடுத்து வைத்திருக்கிறேன்.
ஓம் சார்.
மீன் வியாபாரிக்கு பிறகு வெற்றிலை வியாபாரி வந்தார். அடுத்தது
தேங்காய் வியாபாரிக்கு முன் கிழக்கு வியாபாரியும் பின் மீன் வியாபாரியும் வந்தார்கள்.
யாருக்கு முதல்ல? தேங்காய் வியாபாரிக்கு முதல்ல கிழங்கு வியாபாரியும் மீன் வியாபாரி.
தேங்காய் வியாபாரிக்கு முன்,
அப்படியா?
ஓ இல்ல சார், தேங்காய் வியாபாரிக்கு முன் கிழக்கு வியாபாரியும் பின் மீன் வியாபாரியும் வந்தார்கள்.
அப்ப கிழங்கு வியாபாரி எங்க வர்றார்? மீன் வியாபாரிக்கு பிறகா?
தேங்காய் வியாபாரிக்கு முன் வந்தார்.
மீன் வியாபாரிக்கு பிறகா அல்லது மீன் வியாபாரிக்கு முன்னுக்கா?
மீன் வியாபாரிக்கு முன்னுக்கு சார்.
ஏனம்மா தேங்காய் வியாபாரிக்கு முன் கிழங்கு வியாபாரியா? கிழங்கு வியாபாரியும் மீன் வியாபாரியும் தேங்காய் வியாபாரிக்கு முன் வந்தார்கள். அப்படித்தானே?
ஓம் சார்.
அப்படியா? நல்லா பார்த்து சொல்லுங்க.
தேங்காய் வியாபாரிக்கு முன்
தேங்காய் வியாபாரிக்கு முன் கிழங்கு வியாபாரியும்,
கிழக்கு வியாபாரியும் பின் மீன் வியாபாரியும் வந்தார்கள்.
அப்ப கிழங்கு வியாபாரி இங்கே வந்தார், மீன் வியாபாரிக்கு பிறகா?
இல்ல சார், மீன் வியாபாரி தான் சார் கிழக்கு வியாபாரிக்கு பின்னால வந்தவர்.
அப்ப தேங்காய் வியாபாரி இங்க வந்தார், அப்படித்தானே? தேங்காய் வியாபாரி இந்த கிழங்கு வியாபாரி மீன் வியாபாரிக்கு முதலே வந்துட்டார்.
ஆம் சார்.
அப்ப இங்க வரும் என்ன?
இல்ல சார், தேங்காய் வியாபாரிக்கு பின்னாலேயும் தேங்காய் வியாபாரி பின்னால வரும் சார்.
அப்ப தேங்காய் வியாபாரிக்கு முதல் வந்துட்டார், சாரி மீன் வியாபாரிக்கு முதல் வந்துட்டார் தேங்காய் வியாபாரி, அப்படியா?
இல்ல சார்.
அப்ப என்ன குழப்புறீங்களே நீங்க? என்னம்மா நீங்க என்ன முதல்ல என்று சொல்லுங்க.
ஒரு தினச்சந்தையில் கிழங்கு வியாபாரி வரும் முன் பழ வியாபாரி வந்தார்.
சரி, அப்ப பழ வியாபாரி முதல் வந்தார், பிறகு கிழங்கு வியாபாரி வந்தார். முதலாவது பழ வியாபாரி, இரண்டாவது கிழங்கு வியாபாரி. Right, okay. அடுத்தது
மீன் வியாபாரி வந்த பின் வெற்றிலை வியாபாரி வந்தார். இது ஒரு வேற தகவல் சார், அவங்க வேற இடத்துல நாங்க குறிச்சிருக்கோம்.
இது ஒரு வேறு தகவல். அப்ப நான் அதையும் இங்கு எழுதன். மீன் வியாபாரிக்கு பிறகு வெற்றிலை வியாபாரி வந்தார். இவர் ரெண்டு பேருக்கும் ஒப்பிட்டால் இவர் முதலாவதால் இவர் இரண்டாவதால், அப்படித்தானே?
ஓம் சார்.
சரி. இனி
தேங்காய் வியாபாரிக்கு முன் கிழங்கு வியாபாரியும் பின் மீன் வியாபாரியும் வந்தார்கள்.
தேங்காய் வியாபாரிக்கு முன். அப்ப தேங்காய் வியாபாரிக்கு முன் என்றால் அம்மா இங்கதானே தேங்காய் வியாபாரி வரணும்.
ஓம் சார். ஓம் சார்.
கிழங்கு வியாபாரியும் மீன் வியாபாரியும் அடுத்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒப்பிடாம ஒரே நேரம் வந்ததாக கருதுவோம். விளங்குதா?
ஓம் சார்.
அப்ப முதலாவது பரமா கொஞ்சம் வரும்.
வெற்றிலை வியாபாரிக்கு
அப்ப முதலாவது வந்தது பழ வியாபாரி, இரண்டாவது வந்தது கிழங்கு வியாபாரியும் மீன் வியாபாரியும், மூன்றாவது வந்தது தேங்காய் வியாபாரி, நான்காவது வந்தது வெற்றிலை வியாபாரி. அப்படியா?
ஓம் சார்.
சரியா? நல்லா பார்த்து சொல்லுங்கம்மா. நான் கேள்விக்கு விடிய சொல்லி போட்டு புலவிடாம.
முதலாவது பழ வியாபாரி சார்.
ஓ, முதலாவது பழ வியாபாரி,
இரண்டாவது கிழங்கு வியாபாரி,
இரண்டாவது கிழங்கு வியாபாரி. அப்ப மீன் வியாபாரியும் ரெண்டாவது தானேம்மா?
மூன்றாவது தேங்காய் வியாபாரி.
சரிங்க, கிழங்கு வியாபாரி ரெண்டுன்னா மீன் வியாபாரியும் ரெண்டு தானே?
ஓம் சார்.
அவைக்கு ஒப்படையில தான் யார் முன்னுக்கு பின்னுக்கு உண்டு. அப்ப ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கணும். அப்ப அடுத்தது,
அடுத்த தேங்காய் வியாபாரி சார்.
அதுக்கப்புறம்
அதுக்கு பேர் வெற்றிலை வியாபாரி.
அப்ப முதல் வந்தது யார்,
பழ வியாபாரி,
கடைசியா வந்தது யார்?
வெற்றிலை வியாபாரி.
அப்ப எந்த விடை பொருத்தம்?
முதலாவது விடை.
முதலாவது விடை சரியா? நான் இந்த கேள்வியை இன்னும் ஒரு பிள்ளைகிட்ட விட போறேன். ஏனென்றால் நீங்க புலவிட்டீங்களோ தெரியல தானே. நாங்க 405 என்ற அண்ணாட்ட கேட்டு பார்ப்போமா?
ஆம் சார்.
405 இருக்கிறீங்களா அண்ணா?
ஆம் சார்.
ஓ, அந்த பிள்ளை சொன்னது சரியா பிள்ளையா அப்பன்?
சரி சார்.
சரி, அப்ப ஓகேயா?
ஓம்.
அப்ப முதலாவது விடைதான் சரி.
ஓம்.
சரி, அப்ப நாங்க அடுத்த கேள்விக்கு போவோம். தம்பியிடம் சிவப்பு, பச்சை, நீல நிற பலூன்கள் இருந்தன. தங்கையிடம் மஞ்சள், ஊதா, பச்சை நிற பலூன்கள் இருந்தன. அண்ணாவிடம் கருப்பு, வெள்ளை, பச்சை நிற பலூன்கள் இருந்தன. மூவரிடமும் இருந்த ஒரே நிற பலூன் யாது? எந்த நிறம் இருந்தது? 405 சொல்லுங்க பாப்போம்.
பச்சை நிறம் சார்.
என்ன நிறம்?
பச்சை.
பச்சை மூன்று பேர்ட்டையும் இருக்கா? பாப்போம்.
ஓம்.
இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்ப பச்சை நிறம் சரி. ரைட். இனி நான் 435 போக போறேன். காரணம் என்னன்னு சொன்னால், அந்த பிள்ளை அன்றைக்கு கேட்டது 9 தசாப்தம் என்றால், இல்லை சாரி, 10 தசாப்தம் என்றால் 100 தானே சார். அப்ப நூற்றாண்டு என்று சொல்லலாம் தானே. அது என்னங்க 10ஆம் தசாப்தம் என்று சொல்கிறது. அப்ப இந்த கேள்வியை அந்த பிள்ளைகிட்ட விட போறது. 435 இருக்கிறீங்களா வகுப்புல? 435 இருக்கிறீங்களா? அந்த பிள்ளை இல்லை போது. சரி சரி. அப்ப வேற ஒரு பிள்ளை 430 இந்த கேள்வியை வாசியம்மா. 430 இருக்கிறீங்க.
2028ஆம் ஆண்டு நூற்றாண்டு எந்த தசாப்தம் சேர்ந்து ஆகும் என்று கேட்டிருக்காங்க சார்.
2022ஆம் ஆண்டு எந்த நூற்றாண்டு என் தசாப்தம், எந்த நூற்றாண்டு எத்தனையாம் தசாப்தம் என்று கேட்டிருக்கிறார்கள். இதுக்கு எப்படி விடை கண்டுபிடிக்கிறேன்றது உங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியுமாமா?
ஓம் சார்.
கெட்டிக்காரு சொல்லுங்க.
20ஆம் நூற்றாண்டு மூன்றாம் தசாப்தம்.
என்னம்மா
21ஆம் நூற்றாண்டு மூன்றாம் தசாப்தம்.
அதுக்கு விளக்கம் இல்லை கேட்ட நான் கேள்விக்கான விட கேட்க இல்லையே.
நம்ம 100 பத்துக்கள் இடத்துல ஒன்று கூட்டணும்.
இதுக்கான விட
கூட்டினோம்னு சொன்னா 3.
என்னமா?
பத்துக்கள் இடத்துல நம்ம ஒன்று கூட்டணும்.
ஓ
கூட்டினோம் என்றால் 3. அப்ப மூன்றாம் தசாப்தம்.
ஓ
பிறகு வந்து ஆயிரத்துல இடத்துலயும் நூறின் இடத்துலயும் சேர்த்த மட்டும் 20. அப்ப 20ஓட ஒன்று கூட்டணும். கூட்டினால் 21. அப்ப நூற்றாம் தசாப்தம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
நூற்றாம் நூற்றாண்டு.
இங்க இருந்து இந்த எண்ணுக்கு ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரங்கள் என்று எண்ண கொடுத்துட்டு இந்த பத்துக்களிடத்தோடு ஒன்றை கூட்டினால் இது மூன்றாம் தசாப்தம் அப்படியா சொல்றீங்க?
ஆம் சார். ஆம் சார். ஆமா.
அதே மாதிரி இந்த நூறுக்கள் இடத்துல இது சைபர் என்றாலும் 20 100 இருக்குன்னு கருதணும். என்ன ஆயிரத்தை கருதக்கூடாது, ஏன் நூற்றாண்டு தானே பார்க்கணும்.
ஆம் சார். 1000.
அப்ப 20 நூறோட இன்னொரு நூறு சேர்த்து விட்டால் 21ஆம் நூற்றாண்டு என்று சொல்றீங்களா? அப்படித்தானே?
ஆம் சார்.
Very good. அப்ப இலகுவா விட கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இது 21ஆம் நூற்றாண்டு மூன்றாம் தசாப்தம்.
ஆ
ஏன் பத்துக்கள் இடத்தை தான் பார்க்கணும் நீங்க, அப்படித்தானே?
ஆ ஆம் சார்.
அப்ப இது இலகுவான வழி இல்ல. அன்றைக்கு அந்த பிள்ளை கேட்டுக்குது 1995 என்று வைத்துக் கொள்ளுங்க. இது ஒரு சொல்லுங்க, எத்தனையாம் நூற்றாண்டு, எத்தனையாம் தசாப்தம்?
ஆ இதுல வந்து பத்துக்கள் இடத்துல ஒன்று கூட்டினோம்னா 10ஆம் தசாப்தம்.
ஒன்றை கூட்டினால் 10ஆம் தசாப்தம்.
20 நூற்றாண்டு.
சரி, அடுத்தது
20ஆம் நூற்றாண்டு.
நூறுக்கள் எடுத்து ஒன்றா கூட்டினா 20ஆம் நூற்றாண்டு. இப்பதான் அந்த பிள்ளை இதை கேட்டுக்குது.
ஆம் சார்.
இது நீங்க 10வது தசாப்தம் என்றால் 10 10 10 தரம் 100 என்றாதானே சார் கருத்து. அப்ப 10 தரம் 100 என்று சொன்னால், சாரி, 10 தரம் 10 என்றாதானே கருத்து. 10 தரம் 10 என்றால் அது ஒரு 100 தானே, அப்ப அது நூற்றாண்டு தானே என்று அந்த பிள்ளை கேட்டுச்சு. அப்ப எனக்கு அதுக்கு என்ன விடு?
அதுக்கு
இந்த பாரம்மா அந்த பிள்ளை கேட்டது அன்றைக்கு என்னென்றால் 1995ஆம் ஆண்டு நீ சொன்னது மாதிரி 20ஆம் நூற்றாண்டு என் நூறுக்கள் 20வது ஒன்றை கூட்டி தசாப்தம் 10 இடத்துல ஒன்றை கூட்டினால் 10ஆம் தசாப்தம் என்றதான் கேள்விக்கான விட. அப்ப இந்த பிள்ளை சொல்லிக்குது 10 தசாப்தம் என்றால் 10 தர 10 100 தானே, அப்ப அது ஒரு நூற்றாண்டு என்று சொல்லலாமே, ஏன் 10வது தசாப்தம் என்று சொல்லணும் என்று கேட்டுக்குது. அதுக்கு என்ன விளக்கம் சொல்ல போறீர்கள்?
இல்ல 100 தசாப்தத்துல 100 வராது சார்.
10 10ஆல் பேசினா 100 வராதா?
இல்ல சார், 2 எழுத்து தான் வரும் தசாப்தத்துக்கு.
இல்ல, 10வது தசாப்தம் என்றால் அந்த பிள்ளை சொல்லுது ஒரு தசாப்தம் என்றால் 10 வருஷம். அப்ப 10வது தசாப்தம் என்றால் 10 10ஆல் பேசினா 100 தானே அம்மா. அப்ப ஏன் அப்படி சொல்றீங்க? 10வது தசாப்தம் என்றால் அந்த பிள்ளை கேட்குது. அதுக்கு நான் என்ன பிள்ளை சொல்றேன், நீ தானே உதவி செய்யணும். சொல்லம்மா, சொல்ல தெரியாதா அப்ப உனக்கு?
இல்ல சார்.
சொல்லு சீக்கிரம்.
இல்ல சார்.
தெரியாது. அப்ப 405 அண்ணா சொல்லுவீங்களா?
சார் இப்ப 95 தெரியும் சார்.
தெரியாது. சொல்லுங்க ஐயா.
சார் இப்ப 1995 95 நூற்றாண்டுண்டா சைபர்ல இருந்து 99 வருடங்கள் தான்.
இல்ல ஐயா, இப்ப எங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் அந்த 95 ஏன் 10ஆம் தசாப்தம் என்று சொல்றீங்கள் என்றுதான் அந்த பிள்ளை கேட்குது. அதுக்குத்தான் விட.
ஏன்டா 9ஆம் தசாப்தத்தை கழிச்சு 10ஆம் தசாப்தத்துக்குள்ள அது வந்துட்டு.
அதாவது அப்ப நான் சொல்றதை கேளுங்கோ. தசாப்தம் என்பது ரெண்டு இலக்கம், ஒன்றுக்கள் பத்துக்கள். விளங்குதா? 0 0 இருந்து 0 9 வரையில இந்த பத்துக்கள் இடத்துல 0 இருக்குது பாருங்க. இது முதல் தசாப்தம், முதல். விளங்குதா? பிறகு 10 இருந்து நாங்க 0 0 சொல்றதுல ஒன்றில இருந்தானே பார்ப்போமா? 10 இருந்து 19 வரையில இங்க பாருங்க, பத்துக்களிடத்திலே ஒன்றுதான் இருக்குது. ஆனா இரண்டாம் தசாப்தம், இரண்டாவது 10. 10 வந்த உடனே அது முதல் 10 தாண்டி அடுத்த 10க்கு வந்தது, இரண்டாம் தசாப்தம். இப்ப 1910 என்றால் இது 20ஆம் நூற்றாண்டு இரண்டாம் தசாப்தம் என்று தான் சொல்றது. விளங்குதா? அதே மாதிரி 20ல இருந்து 29 வரைக்கும் மூன்றாம் தசாப்தம், 30ல இருந்து 39 வரைக்கும் நான்காம் தசாப்தம், அப்ப 90ல இருந்து 99 வரைக்கும் 10ஆம் தசாப்தம். விளங்குதானே? இப்ப 405 விளங்கிட்டா?
ஆம் சார்.
இதான் விளக்கம். விளங்குதா? தசாப்தம் என்பது 10 எண்ணை கருத்தில் கொண்டு சொல்லப்படுறது. நூற்றாண்டு என்பது அதே போல 001 இருந்து 099 வரைக்கும் முதல் 100, அடுத்த 100 வந்து 100ல இருந்து இதுவும் 0 என்று கருதலாம், சரியா? 199 வரைக்கும் இரண்டாம் நூற்றாண்டு. பாருங்க, 100 கருத்தை ஒன்றை கூட்டி சொல்றதை இதுதான். விளங்குதா? அடுத்தது 200ல இருந்து 299 வரைக்கும் அடுத்த நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டு. அதான் 100 கருடத்துல ஒன்றா கூட்டி சொல்றது. இப்ப 1019 100 என்றால் 20ஆம் நூற்றாண்டு, 10 என்றால் இரண்டாம் தசாப்தம். சரி, இனி அடுத்த கேள்விக்கு செல்வோம். அடுத்த கேள்வி, இப்புருவின் நிலத்தப்பட்ட பகுதியை போல் எத்தனை மடங்கு நிலத்தப்படாது உள்ளது? 501 சொல்லுங்கோ.
Okay sir. இதுல வந்து
இது பின்னம், பின்னம் தெரியுமா உங்களுக்கு?
3. ஆம் சார்.
பின்னம் என்றா என்ன?
சரியா?
ஆமாண்டா, ஒரு உருவ
ஒரு வடிவத்துல பல சம பாகமா பிரிக்கிறது.
ஒரு எண்ணால
ஒன்றை பல சம பாகம், ஒன்றுக்கு மேற்பட்ட சம பாகமா பிரித்தா அதான் பின்னம். இங்கே எத்தனை பாகமா பிரித்து இருக்குது? இங்கே இந்த வட்ட உரு எத்தனை பாகமா பிரிக்கப்பட்டுள்ளது?
8 8 8ஆக
அப்ப 8 பகுதிகள். 8 சொல்றது பகுதிகள், அப்படித்தானேம்மா? கீழே எத்தனை நிலத்தப்பட்டிருக்குது?
ஆம். 2.
அப்ப 8 மேல் 2 தான் நிலத்தினது. அப்ப நிலத்தாதது எவ்வளவு? 8 மேல்
8 மேல் 6.
6. இப்ப கேள்வி என்ன? இவ்வுருவில் நிலத்தப்பட்ட பகுதியை போல் எத்தனை மடங்கு நிலத்தப்படாது உள்ளது? 8இல் 2 போல எத்தனை மடங்கு 8இல் 6 என்றால் என்னென்று கண்டுபிடிக்கிறது? இங்க பாருங்க, 8 மேல் 1 என்றால் அது 2ஆல வகுத்தோமா என்றால் 4இல் 1. இது 2ஆல வகுத்தால் 4 மேல் 3. அப்ப காராத்தல் பானுக்கும் பானை போல எத்தனை மடங்கு முக்காராத்தல் பான்? இப்ப உங்களோட வீட்டுல அண்ணா காராத்தல் பான் சாப்பிடுவார், நீங்கள் முக்காரத்தல் பான் சாப்பிடுவீங்க. அண்ணாவை போல எத்தனை மடங்கு பான் நீங்க சாப்பிடுவீங்க?
3.
நீங்க 3. அண்ணா அம்மா ஒரு ராத்தல் பானை நாலா வெட்டி வச்சுட்டு போயிட்டான்.
ஆம் சார்.
விளங்குதா? இப்ப வீட்டிலே அம்மா இப்படி ஒரு பான் இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்கோ, ஒரு ராத்தல் பான்.
ஆம்.
அம்மா என்ன செய்கிறா? இப்படி ஒரு வெட்டு வெட்டி, இப்படியும் ஒரு வெட்டு வெட்டி, நாலா வெட்டி போட்டு வைத்துட்டு போயிட்டான். அண்ணா வந்து என்ன செய்தான்? இந்த துண்டை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டான். நீங்க என்ன செய்தீர்கள்? மிச்சம் 3 துண்டையும் சாப்பிட்டுட்டீங்க. அப்ப நீங்கள் சாப்பிட்டது அண்ணா சாப்பிட்ட மாதிரி எத்தனை மடங்கு?
3 மடங்கு.
3 மடங்கு. எனக்கு விளங்குது. பாத்தீங்களா எவ்வளவு வீரியமா சாப்பிடுற நீங்கள்? நீங்க அண்ணா காரத்தை சாப்பிட்டா நீங்க முக்காரத்தை சாப்பிடுவீங்களா?
இல்லையே.
ஓ, அது சரிதான், உண்மைதான். ரைட், ஓகே, வாழ்த்துக்கள். நிறைய சாப்பிடணும். இப்ப வளர்ற பிள்ளைகள் நிறைய சாப்பிடுங்க, பரவாயில்லை. அண்ணா பாவன் நோய் நொடி உள்ளவன். சரி, ஓகே. அப்ப 3 மடங்கு என்பதுதான் அதுக்கான விடை.
ஆம் சார்.
விளங்குதா? 8 மேல் 2 போல 3 மடங்கு 8 மேல் 6. இது ரெண்டையும் மூன்றால பெருக்கி பாருங்க. பகுதி எண்ணெய் தொகுதி எண்ணெய் இல்லை, பகுதி எண்ணெய் மட்டும். ஏன் தொகுதி எண் ஒரே எண்ணாக இருக்க வேண்டும். பகுதி எண் ஒரே எண்ணா இருக்கணும். தொகுதி எண்ணெய் மூன்றால பெருக்கினா 8 மேல் 6. விளங்குதா? இங்க பாருங்கோ, இது ஒரு துண்டு, இது 8 மேல் 2 துண்டு, இது 8 மேல் 1 2 3 4 5 6.
ஆம் சார்.
அப்ப இது ரெண்டும் சேர்ந்து ஒரு மடங்கு என்றால் இந்த 6ம் சேர்ந்து 3 மடங்கு. அப்ப 3 மடங்கு என்பது கேள்விக்கான விடை.
ஆம்.
ஆம் சார்.
இனி அடுத்த கேள்விக்கு போவோம். ஒன்றுக்கொன்று தொடர்பற்ற தொடர்பு அற்ற சொற்கள் உள்ள அடைப்பை தெரிவு செய்க. யாருக்கு தெரியும்? 309 இருக்கிறீங்களா?
ஓம் சார்.
நித்திரையா இருந்தீங்களா?
இல்ல சார்.
அப்ப என்னது ஒரு குரலை கொடுக்கல, நான் யாருக்கு தெரியுமான்னு கேட்க நீங்க சொல்லி இருக்கலாமே. நான் பார்த்தா நீங்க நித்திரையாக்கணும். நித்திரை இல்லை தானே?
இல்ல சார்.
சரி, அப்ப சொல்லுங்க, இதுக்குள்ள ஒன்றுக்கொன்று தொடர்பற்ற சொற்கள் உள்ள அடைப்பை தெரிவு செய்க.
இதுக்கு ஒன்றுக்கொன்று தொடர்பற்ற சொல்லை தெரிவு செய்கின்ற
இப்ப அந்த அடைப்புகளுக்கு உள்ள சொற்களுக்கு எதுவும் தொடர்பு இருக்கான்னு பார்ப்போம். பால், எண், திணை, இடம் தொடர்பு இருக்கா?
ஓம் சார்.
என்ன தொடர்பு?
இது சொற்களுக்கிடையே உள்ள தொடர்பு.
சொற்களுக்கான சொல் இலக்கணம். ஒரு சொல்லுக்கு திணை இருக்குது, பால் இருக்குது, எண் இருக்குது, இடம் இருக்குது. அப்ப இது சொல் இலக்கணம் என்ற தொடர்பு இருக்கின்றது. சொல் இலக்கணம் என்றால் இந்த அளவும் நாங்க பார்ப்போம். அடுத்தது
அடுத்தது கடிதம், முத்திரை, முகவரி, தபால் கந்தோர் இருக்கு.
இதுக்குள்ளே தொடர்பு இருக்கா?
ஓம் சார்.
என்ன தொடர்பு?
இது கடிதத்துக்கு சம்பந்தமான தொடர்பு
தபால் அனுப்புறதோடு தொடர்பு உள்ளது. நாங்க ஒரு ஆளுக்கு தபால் அனுப்புறோம்னா அந்த தபாலை கடிதம் என்று சொல்லுவோம். அந்த தபாலுக்கு முத்திரை ஒட்ட வேணும், அந்த தபாலில் கிடைக்க வேண்டிய முகவரி கிடைக்க வேணும். அதை தபால் கந்தோர்ல தான் போடணும். அல்ல பட்டியல போட்டாலும் தபால் கந்தோர்காரர்கள் தான் வந்து எடுப்பார்கள். அப்ப இதற்கு தபாலோட தொடர்பு இருக்கிறது, தபால் திணைக்களத்தோட. அப்ப இதுல தான் ஏதோ தொடர்பு இல்லாம இருக்கு. இதுல என்னம்மா பிரச்சனை? அம்மா, அப்பா, நான், நீ, இது ஒரு பிரச்சனை இல்லையே.
இருக்குது சார். ஏண்டா அம்மா அப்பா நானண்டா பொருத்தமா இருக்கு, நீ ஏண்டா யாருன்னு தெரியாது. நாங்க யாரையாவது நீ என்று சொல்லலாம். அப்ப அதுக்குதான் பொருத்தம் இல்லை.
Right right. அம்மா, நான், அப்பா என்பது ஒரே குடும்பம். நீங்கள், இது உங்களுடைய அம்மா, இது உங்களுடைய அப்பா, இது நீங்கள். நீ என்று என்ன சொல்லி இருக்கிறீர்கள்? நானும் கூட குடும்பத்தில் ஒரு ஆள் இல்லை, அப்படித்தானே?
ஓம் சார்.
அப்ப இதுதான் வித்தியாசமானது. தொடர்பற்ற சொற்கள் உள்ளவை இந்த வரிசை தான். அதற்கான விளக்கம் அதை விட சிறப்பானது. வெரி குட், நல்ல. அப்ப அடுத்த கேள்வியும் இருக்கா சொல்லித்தாரீங்களா?
ஓம் சார்.
வாசிங்கோ.
கந்தன் செய்த தோட்டத்தில் இவ்வாக்கியத்தில் உள்ள மெய்யெழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டிருக்கு.
மெய்யெழுத்து என்றால் எந்த எழுத்தம்மா?
மெய்யெழுத்து இருந்தா சொற்களுக்கு மேல குத்து போட்டிருக்கிற எழுத்துக்கள்.
குற்றுள்ள எழுத்து என்ன? குற்றி இருக்கிற எழுத்து. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர் மெய்யெழுத்து 216, அப்படித்தானே?
ஓம் சார்.
தமிழ்ல மொத்தம் எத்தனை எழுத்து இருக்கு?
247.
247. இப்ப உண்ட காண இல்லை, அது எங்க இருந்து வந்தது? அதாவது உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர் மெய்யெழுத்து 216. அப்ப 246 வருது. ஒரு எழுத்துங்க
ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்தா? Right right. அப்ப இதுல அந்த குற்றுள்ள எழுத்து எத்தனை அம்மா இருக்குது? இந்த அண்ணா, இன்னண்ணா, இயன்னா, இட்டண்ணா, இத்தண்ணா, இல்லண்ணா, இத்தனை இருக்குது?
5, 6.
6. அப்ப கேள்விக்கான விடை எது?
முதலாவது.
முதலாவது விடை. Very good. சரி, இனி அடுத்த கேள்வியே 405 வாசிங்கோ.
சுமலதா, சாருலதா ஆகியோரின் வயதுகளின் கூட்டுத்தொகை 40 வருடங்கள் ஆகும். சுமலதாவின் வயதின் 4 மடங்குகள் சாருலதாவின் வயது ஆகும். சாருலதாவின் வயதிலிருந்து சுமலதாவின் வயதை கழித்தால் கிடைக்கும் விடை யாது?
எப்படி கண்டுபிடிக்கிறது விடை?
சார், இப்ப சுமலதாவின் வயது 4 மடங்கு சாருலதாவின் வயதுண்டா, சுமலதா 1 மடங்குண்டா சாருலதா 4 மடங்கு, அப்ப மொத்தம் 5 மடங்கு. அப்ப 40 5ஆல
வெரி குட், வெரி குட். அதுதான் மிக முக்கியம். சுமலதாவின் வயதின் 4 மடங்கு சார்லதா. அப்ப சுமலதா 1 மடங்கு, சார்லதா 4 மடங்கு. ஆகவே இந்த 40ஐ 5ஆல் வகுக்க வேண்டும், அப்படித்தானே? ஏன் சுமலதாடி 1 மடங்கு சார்லதா.
ஓம் சார்.
அப்ப 40 5ஆல வகுத்தால் எவ்வளவு வரும்?
8.
8. அப்ப சுமலதா வயது 8, சார்லதாவுக்கு எண்ணாங்கு 32. சரியா?
ஓம் சார்.
இப்ப கேள்வி என்ன? சாரதாவின் வயதிலிருந்து சுமலதாவின் வயதை கழித்தால் அப்ப 32ல 8 போனால் எவ்வளவு அப்பன்?
24 வருடங்கள். மூன்றாவது விடை.
24. அப்ப மூன்றாவது விடை பொருத்தம், அப்படித்தானே?
ஓம் சார்.
Very good. இப்ப 456 இருக்கிறீங்களா? 456
சார்.
இருக்கிறீங்களா அம்மா?
ஓம் சார்.
இருக்கிறதா சொல்லுவீங்களா?
சுமலா.
உங்களுக்கு விளங்கிட்டா இந்த கேள்வி?
ஓம் சார்.
சொல்லுங்கம்மா.
சுமலதா, சாஜுலதா ஆகியோரின் வயதுகளின் கூட்டுத்தொகை 40 வருடங்கள் ஆகும். சுமலதாவின் வயதின் 4 மடங்கு சாருலதாவின் வயது ஆகும். சாருலதாவின் வயதிலிருந்து சுமலதாவின் வயதை கழித்தால் கிடைக்கும் விடையாது. என்ன செய்யணும்டா சார்? சுமலதாக்கு எக்ஸ் இருந்தா சாருலதாக்கு 4x இருக்கும் சார். அப்ப
அப்ப சுமலதாக்கு 1 மடங்கு, சாரலதாக்கு 4 மடங்கு, அப்படித்தானே?
ஓம் சார்.
மொத்தம் 5 மடங்கு தான் 40 வருடங்கள். அப்ப 40 5ஆல வகுத்தா ஒரு மடங்கு எவ்வளவு?
ஓம் சார்.
40 5ஆல் வட்டா 8 சார்.
ஒரு மடங்கு 8. அடுத்த 4 மடங்கு உள்ள வயது எத்தனை?
32 சார்.
32. இப்ப 32 வயதுல இருந்து 8 வயதை கழித்தால் எவ்வளவு விட?
24 சார்.
24 வருடங்கள். Very good. Okay, இனி அடுத்த கேள்விக்கு செல்வோம். அடுத்த கேள்வி, சொற்களை நன்கு விவரிக்கின்ற கூற்றினை தெரிவு செய்க. புகையிரத நிலையம் என்பது புகைவண்டி தரித்து பயணிகளை இறக்கி ஏற்றும் இடம், பயணிகள் உற்சாகத்துடன் காணப்படும் இடம், வியாபாரம் அதிகமாக உள்ள இடம். நன்கு விவரிக்கின்ற சொல்லத்தான் விடையாக சொல்லணும். எது நன்கு விவரிக்கின்றது? 456 சொல்லுமா?
சார்,
புகைவண்டி தரித்து நிற்கிற இடமா?
புகையிரத வண்டி தரித்து பயணிகளை இறக்கி ஏற்றும் இடம்.
எது புகையிரத நிலையமா? ஓ, உங்களோட வீட்டு பக்கத்துல புகையிரத நிலையம் இருக்கா உங்களோட ஊர்ல?
ஓம் சார். ஓம் சார், இருக்கு சார்.
என்ன பேர் அதுக்கு?
Vavuniya railways
Vavuniya வெளிவேரியா?
railway station.
Vavuniya railway station. அங்க ரயில் நிக்குமா?
ஓம் சார்.
ரயில் நின்று ஆக்கள் என்ன செய்வார்கள்?
ஆக்களை ஏத்தி வந்து இறக்கும் சார் மெட்ட தரிப்பிடத்துல.
எங்க ட்ரெயினுக்கு மேலே ஏறி உட்காருவாங்களா?
இல்ல சார், ட்ரெயினுக்குள்ள சார் ஒரு இது இருக்கும் சார், பெட்டிகள் பெட்டிகளாக, அதுக்குள்ள சீட்ஸ் இருக்கும் சார்.
அப்ப
அதுல போய் தான் சார் நாங்க இருக்கணும்.
எங்க பெட்டி போட்டிருக்கும் அந்த பெட்டிக்கு ஏறி படுக்க வேண்டியதான் அப்படியா? இல்ல, பெட்டியில கதிரை இருக்கும்.
இல்ல சார், அங்க இருக்கணும் சார்.
என்ன கம்பார்ட்மெண்ட் சொல்றது, அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஆக்கள் உட்கார்றது கதிரை இருக்கும்.
ஓம் சார், இருக்குது.
என்ன
ஓம் சார்.
நீங்க ட்ரெயின் ஏறி இருக்கிறீங்களா?
ஓம் சார்.
வெரி குட், நல்லா. சரி, இனி நான் வேறு ஒரு பிள்ளை 309. வைத்தியசாலை என்பது என்னம்மா?
வைத்தியசாலை என்பது நோய்களை குணப்படுத்தும் இடம்.
நோய்களை குணப்படுத்தும் இடம். வருத்தம் வந்தால் வைத்தியசாலைக்கா போகணும்.
ஓம் சார்.
அப்ப மக்கள் படுத்திருக்கிற இல்லையா அங்க?
இல்ல சார்.
இல்லையா? அப்ப என்ன எல்லாரும் ஒழுங்கு நின்று கொண்டாயிருப்பார்கள்?
இல்ல, நோ அந்த
மக்கள் படுத்திருப்பார்கள், வயோதிபர்கள் அங்க இறக்கலாம்.
ஓம்
ஆனா நன்கு விவரிக்கின்ற கூற்று என்பது நோய்க்கு மருந்தெடுக்க வந்துதான் அவர்கள் படுத்திருக்கிறார்கள். நோய்க்கு மருந்தெடுக்க வந்துதான் நோய் முற்றி அவர்கள் இறக்கிறார்கள்.
ஓம்
ஆனால் விடை வந்து நோய் குணப்படுத்தும் இடம் என்றுதான் சொல்ல வேண்டும், அப்படித்தானே?
ஓம் சார்.
சரி, உங்களோட ஊர்ல வைத்தியசாலை இருக்காமா?
ஓம் சார்.
என்ன பேர்?
எங்கட ஊர்ல நிறைய வைத்தியசாலை இருக்குது.
நீங்க போயிருக்கிறீங்களா ஹாஸ்பிட்டலுக்கு?
ஓம் சார்.
அங்க யார் யார் இருப்பார்கள்?
நோயாளிகள் இருப்பார்கள்.
நோயாளி மட்டுமா இருப்பார்?
இல்ல, வைத்தியர் இருப்பார்.
வைத்தியர் டாக்டர் இருக்கலாம். டாக்டரா நோயாளியா கூட இருப்போம்?
நோயாளிகள்.
நோயாளி தான் அதிகம் இருப்போம், டாக்டர்கள் குறைவா இருக்கும், அப்படித்தானே?
ஓம் சார்.
ஓ, டாக்டருக்கு சிறு உதவி செய்கிறது யார்? உதவி வேலியர்?
நர்ஸ்.
நர்ஸ்மார் அவர்களும் இருப்பார்கள் என்ன?
ஓம் சார்.
நீங்க வைத்தியசாலை போயிருக்கிறீங்க?
ஓம் சார்.
வெரி குட், நல்லா. இனி அடுத்த பக்கத்தை பார்வையிடும்.